அன்பான சிம்மராசி நேயர்களே, தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் சிம்மராசிக்காரர்கள். எத்தனை அவமானங்கள், எத்தனை பரிகாசங்கள், இதையெல்லாம் பார்த்துட்டு எப்பேற்பட்ட மனிதனும் என் காலில் தான் விழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களும் சிம்மராசிக்காரர்கள். ஆமா, இது ஆரம்பத்துல வராது. நம்ம பரிகாசப்படும் போதுதான் நமக்கு அது என்ன வரும். அட பாவி, என்னை போய் பரிகாசப்படுத்துறீங்களே, என்னை அவமானப்படுத்துறீங்களே, சபையில இப்படிதான் இருக்கணும்னு ஆசைப்படுற ஆளுன்னா எப்படி வேணாலும் இருக்கலாம்னு ஆசைப்படுறவங்க பல பேரு. இல்லை இப்படிதான் ஆசைப்படணும்னு நினைக்கிறது ஒரு தப்பா இல்லையா? இப்போ ஒரு மனுஷன் அப்படி கை கட்டி இருக்கிறான் அப்படின்னா, கை கட்டி இருக்கிறவன் சோம்பேறியா, இல்லை வந்து ஒண்ணுக்கும் ஆகாதவனா? இல்லையே. மரியாதையை எடுத்து சொல்பவன். இப்படி கை கட்டிட்டு இருப்பாங்க. அன்புக்கு அடைக்கலம், அன்புக்கு முதல்ல அடிமை அவங்க. பின்னாடி சில பேர் கை கட்டிட்டு இருப்பாங்க. நல்ல ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளக்கூடியவர்கள். அப்ப கை கட்டுறதுன்னா தப்பா? கிடையாது. கை கட்டுவதும் ஒரு அழகு. மற்றவங்க கையை கட்டி போடுறவங்க கிடையாது சிம்மராசிக்காரர்கள். தனக்குள் சில கட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள், எதற்காகவும் எந்த ஒரு நேரத்துக்காகவும் காத்து கொண்டிருப்பவர்கள். அப்படி காத்து கொண்டிருக்கும் சிம்மத்திற்கு சக்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம் இந்த நவராத்திரி. ஒன்பது நாட்கள் அற்புதமான நேரம், நல்லா பயன்படுத்திங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் உங்க வாழ்க்கையில ரொம்ப ஆசை, கனவு எனக்கு நிறைவேறணுங்க அப்படின்னு ஆசை இருக்கா? இந்த டைம் உங்களுக்கு சக்சஸ் டைம். நான் சொல்ற மாதிரி வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளான வழிபாடு தான் சொல்லித்தர போறேன். ரொம்ப சிம்பிளான மந்திரத்தை தான் சொல்லித்தர போறேன். இதை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நூறு சதவிகிதம் உங்களால் வெற்றி பெற முடியும். நீங்கள் பலம் பொருந்திய நபராக, ஒரு ராஜாவாக சிங்க நடை போட்டு வலம் வருவீர்கள். பயப்படவே வேண்டாம். ரொம்ப சிம்பிள். நம்ம மனுஷால எல்லாரையும் உயர்த்துவது காலம். நேரமும் காலமும் அருமையான நண்பர்கள். அந்த ரெண்டு நண்பர்கள் நமக்கு கிடைச்சிட்டாங்கன்னா போதும், ஒரே வடிவத்துல வருவாங்க ரெண்டு பேருமே. அவங்க மட்டும் நம்ம பக்கத்துல தோழனாக நின்றார்கள் என்றால் நமக்கு தோல்வியே கிடையாது. காலம்தான் நமக்கு நல்ல தோழன், நேரம் தான் நமக்கு நல்ல தோழன். அவனை பயன்படுத்திக்கணும். அவன் அவன் முதுக பிடிச்சினே போகணும், அழைச்சின்னு போவான். அவ்வளோ நல்ல ஃப்ரெண்டு. நாலு மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடும் சிம்மராசிக்காரவங்களுக்கு.
அவங்களுக்கு ஒரு நேரங்காலம் பார்த்து வேலை பார்க்கறவங்க கிடையாது சிம்மராசிக்காரவங்க. பத்து மணிக்கு தான் வேலையை ஆரம்பிப்பேன், பன்னெண்டு மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சிருவேன் அப்படின்னு வாட்ச் பார்த்துட்டு இருக்கிறவங்க கிடையாது. எனக்கு வேலை முடியணும், அதுதான் சிம்மராசி. அதுக்காக நேரங்காலமே கிடையாது. அப்ப காலம் சிம்மத்துக்கு சப்போர்ட், நேரம் சிம்மத்துக்கு சப்போர்ட். இப்ப சக்தி தான் சப்போர்ட் பண்ணணும், அவ்வளவுதான். இந்த சக்தி கடவுள் தான், தெய்வம் தான், மனசு தான். மனசுல சிம்மராசி ஒரே தாட்டு, என்னால முடியும், இந்த ப்ராஜெக்டை நான் நிறைவேற்றுவேன். ஒரு பெரிய கட்டடம் கட்டுறது தான் உங்களுடைய நேரம். இப்ப என்ன என்னம்மா நிறைவேறும். மிகப்பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா சிம்மராசிக்காரர்கள், நிறைவேறும். பள்ளிக்கூடம் கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா, நிறைவேறும். படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, நிறைவேறும். கட்சி ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, நிறைவேறும். அரசியல்ல காலூன்றி நிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, வேரூன்றி நிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, நிறைவேறும். ஆன்மீகத்துல கொடிக்கு கொடி கட்டி பறக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, நிறைவேறும். என்னங்க சார் எல்லாமே சொல்றீங்களா நிறைவேறும்னு? எஸ், சிம்மத்துக்கு நிறைவேறும். ஏன்னா காலம் நேரம் பார்க்காம உழைக்கக்கூடியவர்கள், காலத்தையும் நேரத்தையும் இப்படி தொட்டு போயிட்டே இருக்கிறவங்க, டைம் கிடையாது, இல்லைங்கிற வார்த்தை இல்லாதவர்கள். இப்படிப்பட்ட சிம்மத்திற்கு இன்னும் கொஞ்சம் பவர் கிடைச்சிட்டா இது எல்லாமே நிறைவேறும். அந்த பவர் எப்படி கிடைக்கும்? அற்புதமான காலம் புரட்டாசி. ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு வருஷத்திலையும் புரட்டாசி மாதம் சைவ மாதம்னு பேர். புரட்டாசி மாதத்துல அசைவம் சாப்பிட மாட்டாங்க, சைவம் தான் அதிகமா சாப்பிடணும். காரணம் என்ன? இந்த ஆடி மாசத்துல மேல காத்தடிக்கும், புரட்டாசி மாசத்துல வெயில் அதிகமா இருக்கும். இந்த நேரத்துல அசைவத்தை நம்ம நிறைய சாப்பிடும்பொழுது வயிறு வியாதி, வைரஸ் சம்பந்தப்பட்ட நுண் கிருமிகள் வியாதி, இதெல்லாம் அதிகமா ஏற்படும். அந்த காலத்துல பெரியவங்க சொன்னதெல்லாம் பெரிய வேத வாக்குங்க. அதனாலதான் சொன்னா வேண்டாம். அடுத்தது ஐப்பசி கார்த்திகை அடமழை, கடும் குளிரு. இப்ப நீ எதையாவது கண்டதையும் தின்னு வச்சின்னா உன்னுடைய உடம்புல வந்து ஆன்டிபயோட்டிக் சரியா இல்லைன்னா அடுத்தது காப்பாத்துறதுக்கு யார் வருவான்னு கேட்பாங்க. இதெல்லாம் பெரியவங்க சொன்னது. அதனாலதான் இந்த மாசத்துல சைவத்தை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. சைவத்தை அப்படியே ஆரம்பிப்பாங்க, அசைவத்தை அப்படியே நிப்பாட்டி சைவத்துக்குள்ள வந்துருவாங்க. இந்த சைவத்துக்குள்ள வரும்பொழுது என்ன ஆயிடும் அப்படின்னா மனசு ஸ்டேபிள் ஆகுது. இந்த நேரத்துல சக்தியை வழிபாடு பண்ணும் பொழுது முடியாத உச்சத்தையும் நாம் முடிக்க முடியும். அடைய முடியாது நினைக்கிற விஷயத்தை அடைய முடியும்.
புரியுதுங்களா? இதுக்கு தான் நவராத்திரின்னு வச்சாங்க. இந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் வர அக்டோபர் மாசம் மூணாம் தேதி துவங்குது. இந்த ஒன்பது நாட்களும் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று அம்பாளை நீங்க தொடர்ந்து சிம்மராசிக்காரர்கள் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு பிரகாசம் ஏற்படும், உங்களுக்குள்ள ஒரு சக்தி பிரளயம் ஏற்படும், நீங்க நினைச்ச விஷயத்தை அடைய முடியும். அவ்வளவுதான். அதற்கு ஒரு மந்திரத்தை சொல்ற, சில வழிமுறைகளை சொல்ற, அதை மட்டும் செய்யுங்க. கார்த்தால உங்க வீட்டுல பூஜை, ரெண்டு வேளை இந்த இந்த ஒன்பது நாளும் பூஜை நடக்கணும். காலையிலையும் சாயந்தரம் காலையில தீபம் ஏற்றணும், சாயந்தரம் தீபம் தீபம் ஏற்றணும். காலையில சுவாமிக்கு அபிஷேகம்லாம் செஞ்சிடணும், ஆராதனைகள்லாம் செஞ்சிடணும். காலையில சுவாமிக்கு வந்து பால் பாயசம் நைவேத்தியம், சக்கரை பொங்கல் நைவேத்தியம், பாயச நைவேத்தியம், சுட சுட நைவேத்தியம் காலையில நைவேத்தியம் பண்ணி சுவாமி ஆராதனை பண்ணணும். சாயரட்ச ஒரு குத்து விளக்கு பூஜை பண்ணணும். அஞ்சு முகம் குத்து விளக்கு ஏற்றி நெய் தீபம் தான், நெய்யில தான் விளக்கேற்றணும். ஏற்றிட்டு ஒரு குங்குமம், ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து அம்பா அந்த குத்து விளக்கோட பாதத்துல வச்சுட்டு துர்க்கையுடைய மந்திரம் அஷ்டோத்திரம், துர்க்கையுடைய போற்றி மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லி குங்குமத்தை போட்டு தூப தீபங்கள்லாம் காட்டி சுண்டல் நிவேதியம் பண்ணி வெண்பொங்கல், எலுமிச்சம்பழ சாதம், சக்கரை பொங்கல் நிவேதியம் செய்து ஒன்பது நாட்கள் ஒன்பது சுமங்கலிகளுக்கு உங்களால் முடிந்த ஒரு குங்குமமாவது கொடுக்கணும். டெய்லி ஜாக்கெட் போட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ரவிக்கு ஆப்பிள், மருதாணி எல்லாம் கொடுத்து ஒரு பத்து ரூபா பணம் வச்சு கொடுத்து அனுப்புறது ரொம்ப விசேஷம். எதுவுமே முடியல எனக்கு, அந்த அளவுக்கு ஒன்றும் பண்ண முடியலன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, அம்பாள் எல்லா இடத்துலையும் இருக்கா. குங்குமம் கொடுத்தா போதும், அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். தாழம்பு குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணி தாழம்பு குங்குமத்தை பெண்களுக்கு கொடுத்து வழி கூட்டி அனுப்புங்க. நம்புங்க. பிள்ளைகளுக்கு சுண்டல் நிவேதியம் பண்ணுங்க. வைராக்கியமா இந்த துர்க்கையோட காயத்ரி மந்திரத்தை இந்த ஒன்பது நாளும் காயத்த சாரிச்ச நீங்க சொல்லிட்டே இருங்க. ஓம் காத்தியாயனாய வித்மகே கன்னியாகுமாரி தீமகி தன்னோ துர்கி பிரச்சோதகாத் அப்படி இந்த ஒன்பது எலுமிச்சம்பழத்தை வீட்டுல வைங்க, சேரும். தாழம்பு குங்குமத்தை சேர்த்து வைங்க. வருஷம் முழுக்க நெத்தியில் எட்டுங்க. நிச்சயமா சொல்றேன், ஒவ்வொரு தடவையும் இந்த குங்குமத்தை இடும்பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு பிரகாசத்தை பார்க்க முடியும். இந்த ஒன்பது நாட்கள் ஒன்பது இரவு உங்க வீட்டுல அந்த மூன்று சக்தியும் இருப்பா. அந்த ஒன்பது நாட்கள் நம்ம நகை வைக்க கூடாது, முடி சம்பந்தப்பட்ட திருத்தங்கள் எதுவும் பண்ணக்கூடாது, சைவ சாப்பாடு தான் சாப்பிடணும், நேர்த்தியாக இருக்கணும், அம்பாளுக்கு பிடித்த மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான். சக்தி பிரளயமாக மாறுவோம்.
உங்க வீட்டுல அம்பாள் தாண்டவம் ஆடுவா, அவ இடத்திலே தங்கிடுவா. அப்ப நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். உங்க ஸ்கெட்ச் கரெக்டா சக்சஸ் ஆகும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை பயன்படுத்திங்க. வாழ்த்துக்கள் சிம்மராசி அன்பர்களே. திடகாத்திரமான ஆரோக்கியத்தோட, திடமான நம்பிக்கையோட உங்க வாழ்க்கையில எந்தவித தடையும் இல்லாம நீங்க வண்டியை நவுத்துவீங்க. இதுக்கு இந்த காலம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்திலே உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.